கேரட்டு பிரட்டியெல்லாம் க்ளீனாக சைடில் கட் பண்ணிட்டு நல்லா கழுவிட்டு சூப்பராக ஒரு பொடி மாதிரி செஞ்சிடலாங்களா? இந்த கேரட்டை சூப்பராக துருவி எடுத்துடலாம். இப்போது
கேரட்டு பாருங்கள், சூப்பராக துருவி வச்சிட்டோம். ஒரு பிரட்டல் தான் செய்ய போகிறோம். தேவையானது பச்சை மிளகாய், வெங்காயம், கடுகு கலப்பு, நறுக்கிய பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க. வேறு எதுவும் சேர்க்கலை, தண்ணி கூட ஊற்றலாம். சூப்பராக அப்படியே செய்ய போகிறோம். ஓகேங்களா? எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போது கேரட் எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு. கேரட்டில் வந்து அதிகமான சத்துக்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிச்சுங்க. நறுக்கி வெங்காயம் போட்டுடலாம். இது கூடவே இது வெங்காயத்தை போட்டுடலாம், பச்சை மிளகா போட்டுடலாம், இது வெங்காயம் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம உப்பு தேவையான அளவு போட்டாச்சுங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம லைட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கேரட்டை போட்டு க்ளீனாக அப்படியே தண்ணி ஊற்றாமல் சூப்பராக ஒரு ராவாக வேக வச்சிடலாம். சூப்பராக அருமையாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ நமக்கு துருணி கேரட்டு போட்டுடலாம். போட்டு அப்படி நல்லா ஃப்ரை பண்ணிங்க. கேரட்டை வந்து நம்ம தண்ணிலாம் எதுவும் ஊற்றலைங்க. அப்படியே தண்ணி ஊற்றாமலே க்ளீனாக வேக வச்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா அப்படியே வேகட்டும். இந்த கேரட்டை பச்சையாக சாப்பிட நல்லது தான், அப்படியே வேக வச்சு சாப்பிட நல்லது தான். இந்த கேரட்டில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நன்மைகள் இருக்குது. இதெல்லாம் அப்படியே கட் பண்ணி இல்லை பச்சை கூட நிறைய பேர் சாப்பிடுவாங்க. நல்லா வேகட்டுங்க. கேரட்டு சூப்பராக துருவிட்டோம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம துருவி தேங்காய் போட்டுடலாம். துருவி தேங்காய் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே இறக்கிடலாம். இப்போது அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சம் இருக்குது, கொத்தமல்லி போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே எடுத்துடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக. தண்ணியை ஊற்றலைங்க, தண்ணி ஊற்றாம ரெடி பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க. இப்படி சாப்பிட்டு பார்த்துடலாங்களா?
சூப்பராக ரெடி பண்ணிட்டேங்க. அப்படியே லைட்டாக சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குதுன்னு.
Received forty.
சூப்பராக சூப்பர் டேஸ்ட் அருமையாக செய்திருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கேரட்டு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. இந்த கேரட்டில் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நன்மைகள் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம். இப்போது கேரட் வந்து செஞ்சிட்டோங்க. டேஸ்ட் அருமையாக செய்திருக்கோம். நன்மை என்னென்னு ஃபஸ்ட்டில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? கேரட்டில் உள்ள நன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கேரட்டில் உள்ள வைட்டமின், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காரணமாக கண் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி, சரும ஆரோக்கியம் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மேலும் இதய நோய் இதய நோய், சில வகையான புற்றுநோய்கள் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படு கட்டுப்படுத்துவதிலும் உடல் எடை மே மேலாண்மைக்கு உதவுகிறது. கேரட் முக்கிய நன்மைகள். கண் ஆரோக்கியம். கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் உடல் வைட்டமின் ஏ ஆக மாற்றப்பட்டு கண் பார்வையை மேம்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல். வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி உடல் நோய்களிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. சரும ஆரோக்கியம். வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சருமத்தை தெளிவாக செரிமானத்திற்கு நல்லது. கேரட்டில் உள்ள நார்ச்சத்துக்கள் செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமானத்தை சீராக்கி உதவுகின்றன. இதய ஆரோக்கியம். இதய நோய்கள் அபாயத்தை குறைக்க உதவும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதில் உள்ளது. புற்றுநோய் புற்றுநோயை தடுக்க கரோட்டினாய்டுகள் கரோட்டினாய்டுகள் சிறந் நிறைந்த உணவுகள் சில வகையான புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும். இரத்த சர்க்கரை இரத்த சர்க்கரை சமநிலைப்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் கட்டுப்படுத்தவும் சமநிலைப்படுத்தவும் உதவுகிறது. உடல் எடை மேலாண்மை. நார்ச்சத்து இருப்பதால் உடல் எடை கட்டுப்படுத்த உடல் எடை இழப்பிற்கு உதவும்.
வாய் ஆ வாய் ஆரோக்கியம். கேரட் சாப்பிடுவதால் ஆரோக்கிய நன்மைகள் யாவும். மேலும் சில பயன்: முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. உடல் அதிகப்படியான ஈஸ்ட்ரோஜனை வெளியேற்ற உதவுகிறது. மனநிலை ஏற்ற இயற்கைகள் போன்ற ரோமோகுளோபின் பிரச்சனைக்கு குறைக்க உதவுகிறது. என்ன நீங்கள் இந்த கேரட்டில் என்ன நன்மைகள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். அந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தாலும் இந்த வீடியோ வந்து ஒரு பெல் ஐக்கான் பண்ணுறங்க, ஒரு லைக் போட்டுருங்க, அப்படியே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், வீடியோ தான் கம்மியாக ஓடிட்டுருக்கு, ஒன்றும் ஹிட்டான மாதிரி தெரியல. வீடியோவில் ஏதாவது ப்ராப்ளம் குறைகள் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் சரி பண்ணி போடுறேன். ஓகேங்களா? அப்படியே எனக்கு வந்து வீடியோ வந்து எடிட்டிங் எடிட்டிங் பண்ணுற மாதிரி எதனா ஆள் வேணுமா இருக்குது, யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து நாங்கள் அமுச்சு வச்சிடறோம் உங்களுக்கு. அப்படியே நீங்கள் வீடியோ வீடியோ வந்து ஷார்ட் வீடியோ பெரிய வீடியோலாம் எடிட்டிங் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் யூடியூப்பில் போடுற மாதிரி உனக்கு ஆள் தேடிட்டு இருக்கேன். யாரும் ஆள் செட் ஆகல, கிடைக்கல. யாராவது இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சு வந்தால் கூட சொல்லுங்கள். Okay guys.